ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாணாவரம் அருகே உள்ள சூரை கிராமத்தை சேர்ந்த கோவிந்தசுவாமி, ராஜம்மாள் ஆகியோரின் மகன் சந்திரன். இவர் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு CRPF படையில் கான்ஸ்டபிளாக தேர்வு பெற்று பயிற்சியை முடித்து பல்வேறு இடங்களில் பணியாற்றி வந்துள்ளார். இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அசாம் மாநிலம் எயிட்டி சிக்ஸ் உம்ரா படைப்பிரிவில் பணியாற்றி வந்த நிலையில் முன்கள வீரராக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது உல்ஃபா தீவிரவாதிகளுடன் நடந்த கடும் துப்பாக்கி சூட்டு சண்டையில் சந்திரன் வீரமரணம் அடைந்தார். அதன் பின் அவரது உடல் அவரது சொந்த ஊருக்கு எடுத்து வரப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்நிலையில் மத்திய அரசின் உத்தரவின் பேரில் பணியின் போது வீரமரணம் அடையும் CRPF வீரர்களுக்கு அவர்களது இருப்பிடத்திற்கே சென்று அவர்கள் வீரமரணம் அடைந்த நாளில் வீரவணக்கம் செலுத்தவும் வீரர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிக்கவும் ஷகீத் கோ நமன் திட்டத்தை தொடங்கிய CRPF உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன்படி பாணாவரம் அடுத்த சூரை கிராமத்தில் உல்ஃபா தீவிரவாதிகளுடன் நடந்த துப்பாக்கி சண்டையில் வீரமரணம் அடைந்த சந்திரனின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் நேற்று ஆவடி CRPF அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் ஏற்பாட்டில் சந்திரனின் சொந்த வீட்டில் நிகழ்ச்சி நடந்தது. இதில் Avadi group centre C R P F D I G M Dinakaran கலந்து கொண்டு வீரமரணம் அடைந்த சந்திரன் உருவ படத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி உறவினர்களுக்கு ஆறுதல் கூறினார். அப்பொழுது பேசிய அவர், நாடு முழுவதும் இரண்டாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு CRPF வீரர்கள் நாட்டின் பாதுகாப்பிற்காக வீரமரணம் அடைந்துள்ளனர். இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த எண்பத்தி ஓரு பேர் வீரமரணம் அடைந்து உயிர் தியாகம் செய்துள்ளனர். வீரமரணம் அடைந்த வீரர்களின் குடும்பத்திற்கு இலவச கல்வி, வேலை வாய்ப்பு தொடர்பாக பல்வேறு பணிகளை செய்து வருகிறோம். தொடர்ந்து அவர்களது குடும்பத்தினருக்கு உதவ தயாராக இருக்கிறோம் என்றார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பெருமாள், பயிற்சி உதவி ஆய்வாளர் சக்திவேல், கிராம நிர்வாக அலுவலர் ராஜகோபால், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் முத்தமிழ் பாண்டி மற்றும் வீரமரணம் அடைந்த சந்திரனின் குடும்பத்தினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் இருபதற்கும் மேற்பட்ட CRPF வீரர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
சிஆர்பிஎஃப்ல இருந்து CRPF மட்டும் இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு வரைக்கும் இறந்துருக்காங்க, வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து நார்த் ஈஸ்டில், பஞ்சாபில், Jammu and Kashmir Maoist affected area, இந்த எல்லா இடத்துலையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வீரமரணம் எய்திருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் சார்? தமிழ்நாடு
தமிழ்நாட்டில் மொத்தம் எண்பத்தோரு பேர். தமிழ்நாட்டில் டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ஸில் மொத்தம் எண்பத்தோரு பேர். இந்த மாதம் மட்டும் நாங்கள் இது மூணாவது இடம் வீர வணக்கம் செலுத்துறதுக்காக வந்திருக்கோம். ஸோ எண்பத்தோரு பேர் ஒரு பன்னெண்டு நாள் பன்னெண்டு வார வருஷத்தில் ஒரு வருஷம் ஒரு மாதத்தில் எப்படியும் மூணு நாலு இடத்துக்கு நாங்கள் போவோம். போய் வீர வணக்கம் ஒரு மாதம்.
இப்போ ஒரு மாதத்துலேயே. இப்போ இதுக்கு ஸ்பெஷலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுனா உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் நீங்கள் வரீங்களா, இல்லை உங்களுடைய சொந்த இது இல்லை சார்? ஆ
டைரக்ஷன்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆ
எங்கெங்கே உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்களோ அவங்க வீட்டில் போய் அவங்களோட பார்த்து அவங்களோட பேசிட்டு இந்த ஒரு நாளில் வந்து அதை சிறப்பாக செஞ்சுட்டு அதற்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ. இப்போ இந்த நீங்கள் இவ்வளோ இப்போ மூணு மூணு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. அது போல் அந்த குடும்பத்துக்கு தேவையான எதனா நிவாரணம் அஹ், பண்ணியிருக்கீங்களா ஐயா? இல்லை எதிர்காலத்தில் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறத நீங்கள் எதனா சொல்லியிருக்கீங்களா? உத்தரவாதம் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், இது வந்து எந்த ஒரு தியாகியும் அவங்க குடும்பத்தை கவனிச்சுக்கிறது வந்து எங்களோட கடமை. Not only சிஆர்பிஎஃபோட கடமை, இது வந்து இந்த இந்திய தேசத்தில் எல்லாருக்கோட கடமை. இந்த உயிர் தியாகம் செய்தவங்க ஃபேமிலியை பார்க்கறது. இவர் கேஸில் வந்து இவர் கல்யாணம் ஆனதுனால, கல்யாணம் ஆகாமல் இறந்ததுனால இவர்கிட்ட வந்து அந்த நெக்ஸ்ட் ஆஃப் கின் என்ஓகேன்னு சொல்லுவாங்க. அந்த இது வந்து அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க இவருக்கு முன்னாடியே. அதனால யாருமே அவருக்கு வாரிசு மாதிரி இல்லை. நம்ம வந்து அண்ணன் அக்கா எல்லாம் இருக்காங்க, பட் நெக்ஸ்ட் ஆஃப் கின்ல இவங்க இமீடியட் ஃபேமிலி மெம்பர்ஸில் வரமாட்டாங்க. ஆனாலும் ஐயா பெரிய ஒரு இது கொடுத்துருக்காங்க, பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வேண்டிய முயற்சிகளை நம்ம செய்வோம்.